Hindu, இஸ்லாம், கிறிஸ்துவம் என உலகம் முழுக்க கடவுள்களை அடைய பல்வேறு விதமான வழிபாட்டு முறைகளும் மதங்களும் உருவாக்கப்பட்டு அதனை பல கோடி மக்கள் பின்பற்றி வருகின்றனர். ஆனால் உண்மையையும் பரமாத்மாவையும் அடைய கடவுள் தேவையில்லை, நல்வழி என்பது மட்டுமே போதும் என்ற கருத்தாக்கத்தோடு தனக்கென ஒரு சன்மார்க்க பாதையை தேர்ந்தெடுத்தார் ஆக்ராவை சேர்ந்த பெரும் பணக்காரரான சோமி மகராஜ் என அழைக்கப்படும் சுவாமி சிவ்தயாள். நாட்டின் முதல் போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் சாலிக்ராம் என்பவர் கடவுளே இல்லை என்ற சிவ்தயாலின் சன்மார்க்க வழியால் ஈர்க்கப்பட்டு பின்னாளில் அரசு பணியை விட்டுவிட்டு தம்மையே இந்த சேவையில் ஈடுபடுத்திக் கொண்டதாக கூறப்படுகிறது. ராதா சோமி என அழைக்கப்படும் இவருக்காக சிவ்தயாள் நினைவிடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு இத்தாலி கட்டடக் கலைஞரான ஃபிர்சோனி உதவியுடன் தொடங்கப்பட்டது ராதா சோமி கோயில் கட்டுமான பணிகள். கோயில் கோபுரம், தூண்கள், சுவர்கள், சித்திரங்கள் என அனைத்தும் வெள்ளை பளிங்கு கற்களால் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. தாஜ்மஹாலுக்கு எங்கிருந்து வெள்ளை பளிங்கு கற்கள் கொண்டு வரப்பட்டதோ அதே ராஜஸ்தான் மாநிலம் மக்கரானா பகுதியிலிருந்து இந்த கோயிலை வடிவமைக்கவும் பளிங்கு கற்கள் கொண்டு வரப்படுகிறது. கட்டிடத்தின் ஒவ்வொரு பகுதியையும் பாரசீக, ராஜஸ்தானிய கட்டட அமைப்பைப் போல நேர்த்தியாக வடிவமைத்து வருகின்றனர் தொழிலாளர்கள். ஒரு தூணில் சிறிய பிழை நடந்தாலும் அதனை முழுமையாக நீக்கிவிட்டு மீண்டும் அமைக்கும் பணி நடைபெறுவதால் தொடர்ந்து கட்டுமான பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஐந்தாவது தலைமுறையை தாண்டி நீடிக்கிறது கட்டுமான பணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றிற்கு முன்பே இதற்காக எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் இதுவரை எவ்வளவு செலவானது, எத்தனை நாட்களில் முடிவடையும் என எந்த திட்ட அறிக்கையும் இல்லை.
You can get an idea how Taj Mahal might have been built in seventeenth century. It's a very laborious and difficult work, because if there is a slight defect in one stone, then the whole slab has to be changed. So that's why it took a lot of time. But now that it is ready, a lot of people are coming and seeing it. The Radha Swami live a very austere and simple life. They work in the fields, they get up early, and it's basically <clears throat> a very modern kind of a faith. It's a sect of Hinduism only, a reformist movement it has started. But now it has become a full-fledged religion. It has branches all over, and it has many followers, especially from South India, Andhra Pradesh and other parts. There are a lot of followers of the Radha Swami faith.
கோயில் கட்டுமானம் மட்டுமல்லாமல் ராதாசோமி பக்தர்களின் வாழ்க்கை முறையுமே வித்தியாசமான ஒன்றாகவே இருக்கிறது. தாஜ்மஹாலிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தயால் பாக் பகுதியில் உள்ள எழுபது ஏக்கர் பரப்பளவில் ஐந்து தலைமுறைகளாக இவர்கள் வசித்து வருகின்றனர். ஆனாலும் இவர்களுக்கு என சொந்த வீடு எதுவும் கிடையாது. ராதாசோமி அறக்கட்டளைக்கு சொந்தமான இந்த குடியிருப்புகளுக்கு மாதம் இருபது அல்லது முப்பது ரூபாயை வாடகையாக தருகின்றனர். சைக்கிளில் மட்டுமே பயணிக்கும் இவர்கள் டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் என எந்தவித எலக்ட்ரானிக் பொருட்களையும் பயன்படுத்துவதில்லை. தங்களது கொள்கையை பின்பற்ற சாதி, மதம் என எதுவும் முக்கியமில்லை என்று கூறும் ராதாசோமி பக்தர்கள் அனைவருக்கும் உண்மை பொதுவானது என்பதே தங்களின் கொள்கை என்றும் பிரகடனப்படுத்துகின்றனர்.
மனிதநேயமும் சேவையுமே மனப்பான்மையாக கொண்டு ஒரு பெரிய சமூக கூட்டம் என்பது ஆக்ராவில் தொடங்கி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சேவை புரிந்து வருகின்றனர். கடவுளுக்கு செய்யும் சேவையும் மக்களுக்கு செய்யும் சேவையும் அவர்கள் சார்ந்த சமூகத்திற்கு செய்யும் சேவை மட்டுமே அவர்களுக்கு பிரதானம். மற்றவர்களை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகள் கடந்த கோவிலை கூட எப்பொழுது முடிப்போம் என்று தெரியாமல் ஐந்து தலைமுறைகளாக தொடர்ச்சியாக அதை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில் செயல்பட்டு வருகின்றனர். இது இந்துத்துவத்திலிருந்து வெளியே வந்த ஒரு குழுவினர் முழுமையாக அவர்களை ரிலிஜியஸ் கம்யூனிசம் என்றே இந்த பகுதி மக்கள் அழைக்கின்றனர். சன் செய்திகளுக்காக உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவிலிருந்து ஒளிப்பதிவாளர் இளங்கோஸ்டானியுடன் பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.